நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவாரு ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவாரு. ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். எனவேதான் ராகு வந்து தந்தை வழிக்காரகன் அப்படின்னு, கேது வந்து தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து பாடங்களை கத்து கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி வந்து மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால ஒன்றரை ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு வந்து அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு வந்து ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த நான்கு ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இது வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. அதே சமயம் கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கே வரப்போறார். ஒன்றரை ஆண்டு காலம் உங்க ராசியிலேயே இருந்து பலன்களை வழங்க போறாரு. ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு ராகு வரும் பொழுது திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வரன்கள் அப்படிங்கிறது வரும். அதில் தேர்ந்தெடுக்கிறதுல தான் சற்று கவனத்தோடு இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் இடமாற்றம், வீடு மாற்றம் அப்படிங்கிறது எளிதில் கிடைக்கும். ஜென்மத்தில் கேது வராரு, சப் கலத்தரத்தில் ராகு வராரு, என்ன பண்றது அப்படின்னு சில பேர்லாம் தவிச்சிட்டு இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் பயப்படவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இந்த குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. அப்ப அஷ்டமத்துல சனி வந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்க ராசியிலேயே கேது வந்தாலும் பிரச்சனை இல்லை, கலத்திரத்துல ராகு வந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப அதை எல்லாத்தையும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சரி செய்து கொடுக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குருவால பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கும். ராகு பகவானால சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளேயும் சரி பொருளாதார ரீதியாக இருந்துட்டு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் குரு பகவான் அப்படிங்கிறவர் சரி செய்து கொடுப்பாரு. ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். இதுவரைக்கும் சாமியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட இனிமேல் நீயே கதி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலம்தான். ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். உங்களுக்கு வந்து மாற்று மருத்துவத்தின் மூலமா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக போகுது. புதிய பங்குதாரர்கள் சேர்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு சேர்க்கணும். ஜென்மத்திலேயே கேது வரும் பொழுது மனதுல ஏதாவது ஒரு பயம், பதட்டம் இதெல்லாமே இருக்கும். எதிர்மறை சிந்தனைகள் அப்படிங்கிறது தோன்றும். சில குழப்பங்களும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழிலையும் பொது வட்டாரத்திலையும் ஏற்படும். அப்ப மனதை தெளிவுபடுத்தி வச்சுக்கிறது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய அன்றாட தேவைகளையும் வாழ்க்கை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவு பணம் அப்படிங்கிறது இருக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பார்க்குது. உங்க ராசியிலேயே கேது வராரு, எட்டுல சனி மறையிறாரு, ஏழுல ராகு வராரு அப்படின்னா குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். வேற ஏதாவது சிக்கல் வருமா அப்படின்னு பயத்திலேயே இருப்பீங்க. அந்த குழப்பம் அப்படிங்கிறது நீங்கி பயம் அப்படிங்கிறது தெளிஞ்சு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. கூட்டுத்தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். ஏழில் ராகுவும் எட்டில் சனி மறையறத்தால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தை அப்படிங்கிறத அதிகமாக பார்த்துக்கணும். திருமணம் பண்ணும் பொழுது வரன் தேர்ந்தெடுக்கும் பொழுதுலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், பிரிவு கூட வரலாம். அப்போ குடும்பத்துக்குள்ள மூன்றாம் நபரோட தலையீடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு கேது சனி மூன்று பேருமே சரியில்லை. அப்போ யார் மேலேயும் அதிக பாசம் அப்படிங்கிறத வைக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் தான் உண்டு தம் வேலை உண்டுன்னு இருங்க. காதலிப்பவர்கள்லாம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். ராகு கேதுவால பிரச்சனை இருந்தாலும் சனியால பாதிப்பு இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே பத்துல வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வையால எல்லாத்தையுமே சரி செய்து பண்ணிடுவாரு. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவரால் பல விதத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் தாங்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பாரு குரு பகவான். ராகு வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து குருவோட பார்வை இருக்கிறதால குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள அக்கா தம்பிகளுக்குள்ள உறவு அப்படிங்கிறது பாதிக்கப்படலாம். ஒரே நேரத்தில் பல தொழில்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்தில் கேது வரும் பொழுது தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் உச்சத்தை தொடக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. எடுத்து தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையால் வருமானம் வரும், இல்லை சொத்து வரும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டு பயணங்களால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தீங்க சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த ராகு பகவானாலையும் சனி பகவானாலையும் கேது பகவானாலையும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய மூத்தவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை அப்படிங்கிறது எடுத்துக்கணும். கேதுவால் அடிக்கடி மனக்குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி குடும்பத்தை சரியாக பார்த்துக்கிட்டாலே பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பேச்சு. இந்த ராகு கேது பேச்சால் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்பு அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. குடும்பத்தில் உள்ளவர்களாலும் மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளால் சிறு சிறு மனசஞ்சலங்கள் அப்படிங்கிறது தோன்றும். பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு லாபம் உண்டு. உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தங்களுடைய பணிகளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய வேலைகளை மற்றவர்களிடத்துல ஒப்படைப்பதை தவிர்த்துக்கணும். கணவன் மனைவிக்கிடையெல்லாம் அடிக்கடி கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரும். அப்படிங்கிறத விட்டு கொடுத்து போகணும். பண வரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கட்டுக்குள்ள வைக்க முயற்சி பண்ணணும். அனாவசியமான ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்துக்குங்க. பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகளும், அதாவது குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி குறைவும் ஏற்படலாம். நீங்க நல்லதா நினைச்சு செய்யக்கூடிய காரியம் கூட உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் கெட்டதா முடியும். அப்ப வீண் பழிகள் அப்படிங்கிறத சுமக்க வேண்டிய சூழ்நிலை சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். அப்ப ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். பெண்களுக்கெல்லாம் உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். பெரிய அளவுல மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்காது. பொருளாதார நிலை ஓரளவு உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்றபடி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியால். செவ்வாய்க்கிழமையில நாக தேவதையை வழிபட்டுட்டு வாங்க. அப்பதான் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். காலையில் எழுந்து நீராடிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க.